ஒரு குட்டி கதை. நாம மூணு பேருமா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாறைய வெட்டி எடுத்துட்டா நிச்சயமா அதுக்கு கீழே தண்ணி இருக்கும். கொஞ்சம் தயவு பண்ணுங்கய்யா. வேலப்ப போயர் தன் இரு மகன்களிடமும் கெஞ்சினார். அட போப்பா, இந்த வட்டாரத்திலே எல்லா கிணறும் சில வருஷத்துக்கு முன்னேயே வத்தி போச்சு. ஏதோ அதிர்ஷ்டம் நம்ம கிணறு மட்டும்தான் நாலு மாசம் முன்னாலதான் வத்தி போச்சு. இனிமே பாறையெல்லாம் வெட்டி எடுத்தா கூட தண்ணி கிடைக்கும்னு நிச்சயமே இல்ல. வெட்டி வேலைக்கு நாங்க இல்லை என்ற இரு மகன்களையும் ஏக்கத்தோடு பார்த்தார் வேலப்ப போயர். சுத்த சோம்பேறி மகன்கள், சாப்பிடுறதும் ஊர் சுத்துறதும் தான் வேலை. அந்த வட்டாரத்தில் உள்ள எல்லா கிணறுகளும் ஒரு வருடத்துக்கு முன்னரே வற்றிய போதிலும் வேலப்ப போயரின் பாட்டன் காலத்துக் கிணறு மட்டும் வற்றாமல் இருந்தது. அதுவும் நாலு மாதங்களாக வற்றிவிட்டது. கிணற்றின் அடியிலுள்ள பெரிய பாறையை வெட்டி நீக்கினால் நிச்சயமாக அதன் கீழே ஊற்று பெருக வாய்ப்புண்டு என வேலப்பொட்டன் உறுதியாக நம்பினார். எங்கேயோ அடைப்பு இருப்பதால் தான் கிணறு வற்றி இருக்கும் என நினைத்தார். அறுபது வயதான அவரால் தனியாக அந்த பாறையை வெட்டி நீக்க முடியாததால் தான் தன் மகன்களின் உதவியை வேண்டினார். உழைத்தே வாழ்ந்த அவருக்குச் சோம்பேறிகளாக இரண்டு மகன்கள். நிலம் காய்ந்து கிடப்பதைக் கண்ட அவர் மனம் இரத்தக் கண்ணீர் சிந்தியது. அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். ஒரு கடப்பாரை, மண்வெட்டி, கூடையுடன் கிணற்றுக்குள் இறங்கி தனியாளாக தினமும் சிறிது சிறிதாக பாறையை வெட்டி நீக்க ஆரம்பித்தார். விடியற்காலை இறங்குபவர் அந்தி மாலை வரை உழைத்தார். அவரது மகன்களும் ஏன் சில நிலத்துக்காரர்களும் கூட அவரை ஏளனமாக பார்த்தபடி கிழவனுக்கு ஏன் இந்த வெட்டி வேலை என்று சொன்னதைப் பற்றியும் அவர் கவலைப்படவே இல்லை. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கடுமையாக உழைத்தார். எட்டுக்கு எட்டடி நீளமும் அகலமும் பத்தடிக்கு மேல் ஆழமுள்ள பாறையை அவர் ஒருவரே சிறிது சிறிதாக வெட்டி நீக்கினார். ஒரு நாள் ஒரு மூலையில் ஈரப்பதம் கண்டவுடன் அந்த இடத்தில் கடப்பாறையால் தன் வலிமை முழுவதையும் திரட்டி ஒரு பெரிய பாறை துண்டை வெட்டி அகற்றியதும் அந்த இடத்திலிருந்த ஒரு பெரிய ஊற்று உடைப்பெடுத்துப் பெருகி தண்ணீர் மிக வேகத்துடன் பீச்சியடித்ததும் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஊற்றின் கண் மிகப் பெரியதாக இருந்ததால் வெகு வேகமாக அந்த கிணற்றின் மேல் விளிம்பு வரை நீர் உயர்ந்து நிறைந்து வெளியே வழியவும் ஆரம்பித்தது. அவரை ஏளனம் செய்தவர்கள் வெட்கப்பட்டார்கள். வேலப்ப போயர் எல்லோரையும் அந்த கிணற்று நீரை எடுத்துப் பயன்படுத்த அனுமதித்தார். இங்குதான் போயனின் பெருந்தன்மை உள்ளது. அவர்களது வெள்ளாமைக்கும் பயன்படுத்த உதவினார். அவரது தனிமனித பேருழைப்பின் சாதனையால் அந்த வறண்ட வட்டாரம் செழிக்க ஆரம்பித்ததை அறிந்த மாவட்ட ஆணையர் நேரில் வந்து வேலப்ப போயன பாராட்டி ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப் பரிசையும் அளித்தார். மேலும் ஒரு பெரிய குடிநீர் தொட்டியை அமைத்து குடிநீர் குழாய்களின் வசதிக்கும் உடனடியாக ஆணையிட்டார். வேலப்ப போயனின் உழைப்புக்கு பெரும் ஊதியமும் கிடைத்து பெரும்புகழும் கிடைத்து ஊருக்கு நன்மையும் கிடைத்ததைக் கண்ட இரு மகன்களும் தந்தையின் பெருமையையும் உழைப்பின் மகிமையையும் பூரணமாக உணர்ந்து கொண்டவர்களாய் ஆளுக்கொரு மண்வெட்டியுடன் வயலை நோக்கி நடந்தனர். விடாமுயற்சி வெற்றியைத் தரும் நிச்சயம். வேலப்பன் போயர் அவரின் விடாமுயற்சி வெற்றி தந்தது. அதுபோலவே மக்கள் ராஜ்ஜியம் கட்சி நிர்வாகிகள் விடாமுயற்சியோடு செயல்பட்டு பாருங்க.
தன்னம்பிக்கை இழக்காமல் செயல்பட்டு பாருங்கள். நிச்சயம் அரசியல் அதிகாரம் பெற்றுத்தரும். நம் போயர் சமூகத்திற்கு அங்கீகாரம் பெற்றுத்தரும். நாம் விடாமுயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நம் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமை நிச்சயம் கிடைக்கும் என்ற எண்ணங்களோடு செயல்படுவோம். அலைக்கடலென திரண்டு வாருங்கள். ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று திருப்புமுனை தரும் திருச்சி மாவட்டத்தை நோக்கி நாம் அதிகாரத்தை பெறுவதற்காக அன்பு சொந்தங்களே சிந்திப்போம், சந்திப்போம். ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அரசியல் எழுச்சி மாநாட்டில்.